வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மேச ராசி ஆவணி மாத ராசி பலன்கள் 2025. மேச ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெறுகின்ற மிகவும் அற்புதமான மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் கிரகங்களால் எத்தகையான சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்துவிடலாம். அதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது. குடும்பத்திலும் சரி, வேலை செய்கின்ற இடத்திலும் சரி, வீணான வாக்குவாதங்கள் இருக்கக்கூடாது. மேசராசிக்காரங்க அவசர குணமும் அதிகப்படியான கோபமும் கொள்ளக்கூடிய ராசி என்பதினால் வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. திடீர் ஊர் பிரயாணம் உங்களுக்கு அமைந்துவிட்டால் இந்த 2.25 நாட்கள் தள்ளி வைப்பதும் பொறுமை காப்பதும் மிகப்பெரிய ஒரு நன்மையை செய்யும். அப்படி இருக்கும்போது சந்திராஷ்டம தினங்கள் என்பது மாதந்தோறும் ஒரு முறை வரக்கூடியது. 2.25 நாட்கள் பொறுமையாக இருந்தால் போதும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 30/8/2025 ஆவணி மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7:50 விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது மேச ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற 1/9/2025 ஆவணி மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 7:07 தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். சரி, இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்த்து விடலாம்.
மேச ராசியான உங்களுக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாம் ராசியில் சுக்கிர பகவான் இருந்து அவருடன் குருவும் இருப்பது நன்மையை தரும். எவ்வளவு நன்மையாக இருந்தாலும் குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். இது ஒரு மாத பலன்களாக இருந்தாலும் குரு பகவான் மூன்றில் இருக்கிறார். முட்டாள்தனமாக, அறிவு கெட்டதனமாக, கொஞ்சம் கூட சிந்தனை இல்லாமல் சில செயல்களை செய்து தவறான பிரச்சனைகளை விலை கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலையாக இருப்பதினால் மேசராசிக்காரர்கள் மிக கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் மூன்றிலே இருந்துவிட்டால் படு பாதகத்தை செய்து விடுவாரா என்றால் சிறிய பாதகமாக இருந்தாலும் அதனுடைய பாதிப்புகள் பெரிதளவாக பின்தொடரும். மூன்றாம் இடத்தில் குரு பகவான் அமரும்போது மேசராசிக்காரர்கள் செய்கின்ற செயல் அவ்வளவு கஷ்டங்களை கொடுத்துவிடும். கவனமாக இருக்க வேண்டும். புதன் பகவான் ராசிக்கு நான்காம் ராசியில் கடகராசியில் அமர்ந்திருப்பது. நான்கிலே புதன் பகவான் வரும்போது உடல் நலத்தில் பாதிப்புகளும் குடும்பத்தில் சில குழப்பங்களும் ஏற்படும். ஆகையால் இந்த புதன் பகவான் மாற்றம் என்பது மிக அருகில் இருப்பதினால் பாதகமும் சாதகமும் கலந்தே இருக்கும். உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். சூரிய பகவான் ஆட்சி அமைத்து உங்களுக்கு ராசிக்கு 5 என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் அமர்ந்திருப்பது. ஆட்சி பெற்றிருந்தாலும் கேதுவுடன் சேர்ந்து இருப்பதினால் அவரால் உங்களுக்கு பெரிதளவு நற்பலன்களை செய்ய முடியாது. சுப நிகழ்ச்சிகளை செய்து வெற்றி பெற வேண்டுமென்றால் கட்டாயமாக சூரிய நமஸ்காரமும் நவகிரக வழிபாடும் உங்களுக்கு இருந்தே ஆக வேண்டும். செவ்வாய் பகவான் உங்கள் ராசி அதிபதி. நிறைய பேர் சொல்லுவாங்க, சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேதுக்கள் இந்த பாவ கிரகங்கள் ராசிக்கு ஆறில் வரும்போது மிகச்சிறந்த பலன்களை தர வேண்டும் என்பது ஜோதிட விதி. ஆனால் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய, ராசி அதிபதியாகவே வாழக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறில் இருப்பது அவ்வளவு சிறப்பான பலன்களை தராது. இருந்தாலும் பாவ கிரகத்தை நாம் விட்டுடலாம். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய், அவர் ஆறில் இருக்கும்போது பேசிய வார்த்தையால், அதாவது உங்களுடைய ராசி அதிபதி ஆறில் இருப்பதினால் பேசுகின்ற வார்த்தை, வேலை செய்கின்ற இடம், தொழில் செய்கின்ற இடம், வியாபாரங்களை செய்கின்ற இடங்களில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உத்தமம்.
அடுத்ததாக சனி பகவானை பொறுத்த வரையில் உங்களுக்கு விரயச்சனியாக இருக்கிறார். இருந்தாலும் விரயச்சனி என்பது உடனுக்குடனாக பாதிப்புகளை கொடுத்து விட மாட்டார். அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய தசாவை பொறுத்தது தானே தவிர, தசா நன்றாக இருந்தால் உங்களுக்கு பெருசாக பாதகம் இருக்காது. அந்த பாதகத்தை கூட இருக்காது என்று சொல்வதற்கு காரணம் ராகு பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். ராகு பகவான் 11ஆம் இடத்தில் இருந்தால் சனி பகவானை போலவே அல்ல அல்ல குறையாத அளவிற்கு செல்வங்களும் நிம்மதியும் சந்தோஷமும் கொடுக்கணும். ராகு பகவான் மட்டும் கொடுத்து விட முடியாது. குருவும் நல்ல இடத்துல இருக்கணும், சனி பகவானும் நல்ல இடத்துல இருக்கணும். கடந்த ஆண்டு இருந்தது போல் இருந்தால் உங்களுக்கு மண்ணும் பொன்னாக போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் பல வகையான நன்மைகள் நடக்கப் போகிறது. தொட்டது தொடங்க போகுதுன்னு தாராளமாக சொல்லலாம். குருவும் சரியில்லை, சனி பகவானும் சரியில்லை. பேசுகின்ற வார்த்தையை சற்று அடக்கி பேசினால்தான் உங்களுக்கும் நன்மைகள் நடக்கும். ஓரளவுக்காவது பரவாயில்ல, உண்மையாக இருக்கின்ற நம்பிக்கை வரும். அப்படி இருக்கும்போது சனி பகவான் தருகின்ற விரயத்திலிருந்தும் உங்களை காப்பாற்றணும். குரு பகவான் தருகின்ற உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை காப்பாற்றி அதற்கு பிறகு ராகு பகவான் நன்மையை செய்யணும். செய்யாமலும் இருக்க முடியாது. உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை தர முடியாமல் ஓரளவுக்கு நன்மைகளை தருகிறார் என்றால் தசா நல்லா இல்லைன்னு தெரிஞ்சுக்குங்க. பல வகையில் நற்பலன்கள் நடக்குதுன்னா தசா நல்ல நிலையில் இருக்கிறது என்று புரிந்து கொண்டாலே மேசராசிக்காரர்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களாகவே இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.